வணக்கம். கற்றலின் சிறப்பு. கற்றவர்கள் எப்போதும் சமூகத்தில் உயர்ந்த இடத்திலே மதிக்கப்படுகின்றன. ஒருவரிடம் எவ்வளவுதான் செல்வங்கள் கொட்டி கிடந்தாலும் கல்வி செல்வம் இல்லையேல் அவரிடம் உள்ள ஏனைய செல்வங்களுக்கு மதிப்பில்லை. ஒருவரிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் அதனை கணக்கு வைத்துக் கொள்ளவும் நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தவும் கல்வி அறிவு மிக அவசியமாக கொள்ளப்படுகின்றது. ஒரு வீட்டில் உள்ள வறுமையை போக்கவும் நாட்டை அபிவிருத்தி செய்யவும் கல்வி அறிவு மிகவும் முக்கியம். சிறந்த கல்வி ஒரு மனிதனை உயர்ந்த இடத்துக்கு இட்டு செல்லும். இந்த உலகத்தில் கல்வியால் உயர்ந்தவர்கள் பலரை உதாரணமாக குறிப்பிடலாம். அவர்களுள் doctor Abdul Kalam, Aristotle, Ambedkar, Abraham Lincoln, Plato மற்றும் சாக்ரடீஸ் போன்றவர்கள் குறிப்பிடத்தக்கவர்களாவார். உலகின் முதலாவது தத்துவ ஞானியாக போற்றப்படும் சாக்ரடீஸ் அவர் நஞ்சூட்டப்படும் வரை புத்தகங்களை படித்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறார். அவர் கற்ற கல்விதான் அவரை அறிவியலாளராக மாற்றியது. அப்துல் கலாம் சிறு வயதிலிருந்தே கல்வி மேல் கொண்ட ஆர்வம்தான் அவரை விஞ்ஞானியாக உருவாக்கி உலகம் போற்றும் மனிதராக மாற்றியது. கல்வி ஒரு மனிதனை முழுமையானவனாக்குகின்றது. கல்வியானது கள்வர்களால் திருட முடியாத நிலையாக வாழ்க்கைக்கு முழுவதும் தொடரக்கூடிய ஒரு செல்வமாகும். இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து என்கிறது ஆத்திசூடி. அதாவது இளமையில் கல்வியை நன்றாக கற்கும்போது அக்கல்வியானது நம்மை உயரிய இடத்துக்கு இட்டு செல்லும், உயர்ந்த பதவிகளை பெற்றுத்தரும். ஒருவர் சிறந்த கல்வியை பெற்று உயர்ந்த பதவிகளை பெறும்போது பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அவரது வாழ்க்கை தரம் உயர்வடைகின்றது. கற்க கசடற கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்கின்றது திருக்குறள். நாம் வெறுமனே கல்வியை கற்றல் மட்டும் போதுமானதல்ல. கற்ற கல்விக்கேற்ப வாழ்க்கையில் நாம் ஒழுக வேண்டும். நாம் பெற்ற கல்வியை அனைவருடனும் பகிர்ந்து மற்றவர்களும் வாழ வழிவகை செய்ய வேண்டும். கல்வியினை பெறுதல் ஒவ்வொருவரினதும் பிறப்புரிமையாகும். அந்த கல்வியை மேம்போக்காக கற்காமல் அதிக சிரத்தை எடுத்து கற்றால் மாத்திரமே வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். எனவே கல்வியை ஐயம் திரிபுர கற்று சீரும் சிறப்புமாக வாழ்வோமாக.